அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அற்புதமான சூத்திரம். பெண்களுக்கு பிறந்த வீடு யோகமா புகுந்த வீடு யோகமா எப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்க? பெண்களுக்கு பிறந்த வீடு யோகமா புகுந்த வீடு யோகமா என்பதை எப்படி கண்டுபிடிப்பீங்க? கண்டுபிடிக்கணும் இல்லையா? நம்ம என்ன அப்பா வீட்டில் தான் நமக்கு யோகமா, அம்மா வீ நம்ம வாக்கப்பட்டு போகிற இடத்துல தான் நமக்கு யோகமா என்பதை கண்டுபிடிக்கணும். அந்த கண்டுபிடிப்பதற்குண்டான ஒரு வழிமுறை இருக்கிறது. அந்த வழிமுறை என்பது என்ன சொன்னான்னா, பெண்களுடைய ஜாதகத்தில் நவாம்சத்தை எடுத்து வச்சுக்கணும். நவாம்சத்தை டி நைன் எடுத்து வச்சுடுங்க. அந்த டி நைனில் சந்திரனுக்கு ஒம்போதில் சந்திரனுக்கு ஒம்போதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து சுபகிரகம் இருந்தால் பிறந்த வீடு சிறப்பு. சந்திரனுக்கு ஒம்போதில் பகை கிரகம் இருந்தால் புகுந்த வீடு தான் சிறப்பு. ரெண்டுமே இருந்ததுன்னு வைங்க, புகுந்த வீட்டுக்குண்ட சந்திரனுக்கு ஒம்போதில் வந்து ஒம்போதில் வந்து சுபகிரகமும் இருந்தது, பாவகிரகம் இருந்ததுன்னா பிறந்த வீடும் சிறப்பு, புகுந்த வீடும் சிறப்பு. அப்போ ஒன்றுமே இல்லை அப்படின்னா வந்து என்ன சொன்னால், அந்த சந்திரனுக்கு ஒன்பதாவது வீடு சுப வீடா பாவ வீடான்னு பாருங்க. கிரகம் உட்காந்துருந்தா சுபகிரகம் உட்காந்துருக்கா பாவகிரகம் உட்காந்துருக்கான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா சந்திரனுக்கு ஒன்பதாம் ஒன்பதாம் இடம் சுபர் வீடு என்று சொன்னால் உங்களுக்கு பிறந்த வீடு என்னைக்கு இருந்தாலும் கை கொடுத்து கொண்டே இருக்கும். சந்திரனுக்கு ஒன்பதாவது வீடு வந்து பாவ வீடாக இருந்தால் உங்களுக்கு புகுந்த வீடு தான் நல்லதை தரும். அதில் சுபகிரகம் இருந்தால் பிறந்த வீடு நன்மையை தரும். பகை கிரகம் ஒன்பதில் வந்து பகை கிரகம் இருந்தால் வந்து புகுந்த வீடு தான் நன்மை தரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க, எது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாட்டாக தெரிஞ்சுக்கணும். கிரகமே இல்லைன்னா சந்திரனுக்கு ஒம்பது குடையவர் சுபர் வீடு அப்படின்னா அப்பா வீடு நமக்கு ஓகே. சந்திரனுக்கு ஒம்பது குடையவர் பாவர் வீடு புகுந்த வீடு ஓகே. கிரகங்கள் நிற்பதை வைத்து அவர் சுபரா பாவரா என்பதை பார்த்து நீங்கள் ஒரு முடிவெடுத்துக்கலாம். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள ஒரு அற்புதமான விதி. இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பயன்படுத்தி பாருங்கள்.
பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய உண்மையான அமைப்பு என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்ச பிறகு என்ன சொன்னான்னா வந்து அப்போ நம்ம எந்த பக்கம் வந்து அதிகமாக வந்து வெயிட்டு கொடுக்கணும், போராட்டத்தை வந்து சில இடங்களில் கொடுக்காம நிம்மதியாக நம்மளுடைய கர்மா என்பதை வந்து நீங்கள் தெரிந்த பிறகு அதில் போய் வந்து ஒரு போராட்டமோ ஒரு பிரச்சனையோ நீங்கள் வைத்து என்ன பண்ண போகிறீங்க? அதனால் தயவு செய்து அந்த போராட்டத்தை விட்டுருங்க, இது தெரிஞ்ச பிறகு. அதனால் இது எல்லோரும் ஓரளவு என்ன சொல்லலாம்னா இப்போ இருக்கிறவங்க எல்லாருக்குமே தோஷம் தோஷம் நன்மை தீமை என்பது டி நைன் வந்து சொல்லிடும். அந்த டி நைன் சொல்லும்போது நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா நமக்கு எந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து பாதகம் இருக்குமோ அந்த இடத்துல நம்ம போராடிக்கிட்டே இருப்போம். எந்த இடத்துல சாதகமாக இருக்குமோ அந்த இடத்த வந்து நம்ம திரும்பி கூட பார்க்க மாட்டோம். இது நம்மளுடைய மனிதனுடைய இயல்பு. இந்த நிலைமையிலிருந்து நம்ம வந்து மாறிக்கொள்வதற்காகத்தான் இந்த டி நைனில் வந்து என்ன சொன்னால் சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு ஒன்பதாம் இடம் வந்து என்ன ஆதிபத்தியம் உடையது, அந்த ஒன்பதாம் இடத்துல சுபகிரகமாக பாவகிரகமாக அல்லது ரெண்டுமே இல்லை அப்படின்னா வந்து என்ன சொன்னால் சந்திரனுக்கு ஒம்போதில் ஒம்போதில் வந்து என்ன சொன்னால் ஒன்பதாம் வீடு சுப சுப வீடாக இருந்தால் பிறந்த வீடு, அசுபர் வீடாக இருந்தால் பாவ வீடு, ஓகே அவ்வளோதான். இப்படின்ட்டு கணக்கு பார்த்துட்டு அமைதியாக நம்ம என்ன செஞ்சிடணும், பேசாமல் போயிடணும். அப்போ பேசாமல் போயிடணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா பேசாமல் போயிடணும், அவ்வளோதான். வாழ்க்கை என்பது நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள விகிதாச்சாரம் என்று சொல்லக்கூடியது இதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு மனோநிலைக்கு வந்தாச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நம்மளுடைய நிலைகளை தெரிந்து கொள்வதற்கு தான் இந்த மாதிரி வழி. இதே மாதிரி நிறையா சூத்திரங்கள். அதற்கடுத்து இன்னும் ஒரு அற்புதமான விஷயம், ஒரு இது வந்து மனிதன் வந்து ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டியவர்கள் பெண்கள். பிறர் வீட்டு பெட்ரூமுக்கு போகலாமா? பெட்ரூமை போய் பார்க்கலாமா? கேள்வி இருக்கும் இல்லையா? அப்போ பிறர் வீட்டு பெட்ரூம், கணவன் மனைவி குடும்ப சகிதமாக இருக்கிறவர்களுடைய பெட்ரூமுக்கு நம்ம போய் பார்க்கலாமா, உட்காரலாமா, அந்த பெட்டை பார்க்கலாமா அப்படின்னு வந்து ஒரு ஜோதிடத்தை ஜோதிடம் வந்து ஒரு ச சூத்திரம் சொல்லுகிறது. எக்காரணத்தை கொண்டும் பிறர் வீட்டு பெட்ரூமுக்கு தயவு செய்து செல்லாதீர்கள். அது அவர்களுடைய கர்ம வினையுடைய தோஷத்தை உங்களுக்கு கொண்டாந்து விட்டுரும்.
அப்போ அந்த கர்ம வினை. அப்போ என்ன என்ன ஒரு இந்த வாஸ்து பார்க்க போகிறவங்க போவாங்க. வாஸ்து பார்க்க போகிறவங்க என்ன செய்வாங்கன்னா, ரொம்ப சந்தோஷமாக வந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்ப்பாங்க, பெட்ரூமை பார்ப்பாங்க, எல்லாத்தையும் பார்ப்பாங்க. இது வாஸ்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அவன் வீட்டு பெட்ரூமை போய் நம்ம பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு அவனுக்கே தெரியாது. என்னத்தையோ நாலு ஐயாயிரம் ரூபா கொடுப்பான், போய் எட்டி பார்த்துட்டு வந்துடுவான் அப்படின்ட்டு போவாங்க. அவனுக்கு கர்ம வினை பாதிக்கும். அவர் வாஸ்து பார்க்க போனாலும் அவருக்கு அந்த பீடை உண்டு. அப்போ அவங்க கூப்பிடத்தானே செய்வாங்க, ஐயா உள்ளே வந்து பெட்ரூம் சரியாக இருக்கான்னு பாருங்க அப்படிமா. இவன் போய்த்தாகணும். அப்போ வினையை வந்து என்ன சொல்லணும், எப்படி எப்படியெல்லாம் மனிதன் அந்த கர்ம வினையை வந்து இழுப்பதற்கு தயாராக இருக்கிறான் என்று சொன்னால், சரி இப்படி வந்து ஒரு வாஸ்து பார்க்க போகிறவர் போகிறாரு, ஒரு ஜோதிடரை வாஸ்து பார்க்க போகிற, இப்போ நான்லாம் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன், நிறைய இடத்துக்கு வாஸ்து பார்க்க போகிறோம், கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ அதுக்காக நான் பெட்ரூமுக்கெல்லாம் போகாமல் மாட்டேன்னு சொல்ல முடியாது. அதற்கு வந்து என்ன சொன்னான்னா தீர்வுன்னு ஒரு வழி இருக்கும் இல்லையா, அந்த தீர்வை வந்து என்ன சொன்னால் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ அந்த தீர்வு என்பது என்னன்னா வந்து முடிந்த வரைக்கும் பெட்ரூம் போகக்கூடாது. தொழில் நிமித்தமாக போகிறவங்க கண்டிப்பாக போய்த்தாகணும். அதை அவாய்ட் பண்ண முடியுங்கன்னா என்ன சொன்னா, அவன் பெட்ரூமை பார்க்க போகிறே போகாமல் போகிறீங்களே அப்படிங்கிற மைனஸை சொல்லத்தான் செய்வான். அதனால் வீட்டுக்கு வந்த உடனே இப்படி பார்க்க நேர்ந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே நேராக வீட்டுக்கு வாங்க, குளிங்க, காவி வேஷ்டி கட்டிடுங்க, காவி வேஷ்டி துண்டு, காவி துண்டு போட்டுக்கிடுங்க. பெண்களாக இருந்தால் உங்களுக்குன்னு இந்த கோயில்களுக்கு போகிறதுக்குன்னு ஒரு சாமி சேலை வச்சுருப்பீங்க. அப்படி போயிட்டீங்கன்னா, தெரியாதனமாக போயிட்டீங்கன்னா, அந்த நல்லா குளிச்சுட்டு என்ன சொன்னான்னா வந்து அந்த ஏதாவது கோயில்களுக்கு மாலை போடும்போது ஒரு சேலை கட்டுவீங்க இல்லையா, அந்த சேலையை நல்லா கட்டிட்டு என்ன சொன்னான்னா கோவிலில் போய் தரிசனம் பண்ணி, எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம், கோயிலில் போய் வந்து என்ன சொன்னான்னா ரெண்டு விளக்கு போட்டு மனமாற, ஐயா நான் தொழில் நிமித்தமாக சூழ்நிலையால் போயிட்டேன், எனக்கு அந்த தோஷம் ஓட்டக்கூடாதுங்க. பெண்கள் ஏதாவது தெரியாதனமாக போயிட்டேன், எனக்கு அந்த தோஷங்கள் அவங்க வீட்டோடைய கணவன் மனைவிக்குள்ளான அந்த இல்லற தோஷம் எனக்கு பீடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் காவி வேஷ்டியும் ஆண்களும் பெண்கள் வந்து காவி சேலையும் கட்டிட்டு போய் குளிச்சுட்டு கட்டிட்டு போய் எந்த கோயிலில் வேணாலும் என்ன சொன்னான்னா வந்து கொடிமரம் உள்ள கோயிலாக பார்த்து போங்கள். கொடிமரம் உள்ள கோயில்களுக்கு போய் நீங்கள் போய் என்ன செய்யணும், சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. கண்டிப்பாக அவர்களுடைய தோஷம் உங்களை பீடிக்காது. பிரச்சனை பெட்ரூம்குள்ளே அடுத்தவன் பெட்ரூம்குள்ளே போகக்கூடாது. போனால் வந்து உங்களுக்கு அவன் அவங்க வீட்டு பிரச்சனை உங்களுக்கு பீடிக்கும். அப்போ அப்படி சந்தர்ப்பசால் போயிட்டோம்னா நம்ம என்ன செய்யணும்னா, நேராக வந்து வீட்டில் வந்து குளிச்சுட்டு காவி வேஷ்டி கட்டி கோயிலில் போய் மனமாற மன்னிப்பு கேட்டு, இனிமேல் இந்த மாதிரி நான் இந்த மாதிரி என் சூழ்நிலையால் போயிட்டேன், எனக்கு அந்த தோஷம் வரக்கூடாதுன்னு வேண்டணும். பெண்களாக இருந்தால் நான் அறியாமல் போயிட்டேன்னு வே வேண்டிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன நடக்கும், உங்களுக்கு பிரச்சனை தன்மைகள் வராது. அதனால் எக்காரணத்தை கொண்டும் தொழில் நிமித்தமாக போகின்றவர்கள் போயிட்டு காவி கட்டி கட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. சும்மா அடிக்கடி ஒரு வீட்டுக்கு போகிறீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து பெட்ரூமை தயவு செய்து எட்டி பார்க்காதீங்க. அதை தான் நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த தோஷத்திலிருந்து தப்பித்து விடுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.